எனக்கெல்லாம் வயசு 57. நாங்களே இதில் ஏறி வந்து ஆடுறோம் என்றால்
பெற்றோர்கள் இன்றைக்கு dance ஆடியது சிறப்பாக இருந்தது. அது.
எங்களுடைய தலைவர் சுரேஷ் சொன்னது போல ஒரு காரியத்தை இங்கே கண்டோம். உடல் நிலை மறந்து அப்படியாய் பாலிவுட் நடனத்தை வழங்கி இருந்தார்கள்.
அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு, அதாவது எங்களோட 30வது ஆண்டு விழா, அவர் நேரம் ஒதுக்க முடியுமானால் ஒதுக்கி அதுக்கு வருகை தந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜெர்மனியில் ரைனி என்ற இடத்தில் வந்திருக்கின்றோம். இன்று மிக சிறப்பாக கலாச்சார விழா நடந்து வருகின்றது. இந்த வருடம் 34வது வருடமாக அவர்கள் கொண்டாடி வருகின்றார்கள்.
வாழியகம் தமிழ் கழகம் வாழ்க வாழ்கவே.
வீடடா தம்பி, வரலாறு கண்ட மண்ணை பாடடா. தேச விடுதலை காணும் திசையிலே காலம் அது சீருமே. மான உணர்விலே மோதும் அணிநடை நெருப்பில் நீந்தி கரை ஏறுமே. வன்னி தாய்மடி உணர்வின் உயிர் வெடி ஓயது கரும்புலி. வலிமை அதிரடி ஓடும் சரவெடி தலைவன் தானே எங்கள் உயிர் வழி. வல்ல தலைவனின் எண்ணம் சுமந்தது ஈழத்தமிழினம் தானடா. வன்னி வயல்களும் காடு மேடுகளும் வல்லமை கண்ட தோழடா. வட்ட படையினம் கண்ணுக்கு தெரியும் தலைவன் தர்மம் தானடா. நந்தி கடலுக்கு மட்டுமே தெரியும் அன்னையின் மர்மம் தானடா. வன்னி காந்த வீடடா தம்பி, வரலாறு கண்ட மண்ணை பாடடா. வீரமரம் பாலமரம் தேசம் கண்ட வாகை மரம் தலைவன் வீரம் அறியுமடா பாடடா. சீறி வரும் சிறுத்தை வரும் செண்பகமும் பாடி வரும் காந்த மலர் அறியுமடா பாடடா. அலை இரவில வீசி வருகிற உப்பள காத்த கேளடா. முல்லை கடலில பொங்கி எழுகிற அலையை பார்த்து கேளடா. கொள்கை வழியில நின்ற நெரும்பவன் இரணை வடுவை கேளடா. வெல்லும் புலிமகன் பிரபாகரன் இனத்தை காக்கும் தோழடா. வன்னிக்காடு தலைவன் வாழ்ந்த வீடடா தம்பி, வரலாறு கண்ட மண்ணை பாடடா.
साड़ी के फॉल सा कभी मैच किया रे, कभी छोड़ दिया दिल, कभी कैच किया रे। साड़ी के फॉल सा कभी मैच किया रे, कभी छोड़ दिया दिल, कभी कैच किया रे। टच करके टच करके टच करके टच करके, कहाँ चल दी बच करके, टच करके टच करके, टच करके दिल से दिल अटैच किया रे, कभी छोड़ दिया दिल, कभी कैच किया रे। साड़ी के फॉल सा कभी मैच किया रे, कभी छोड़ दिया दिल, कभी कैच किया रे।
ஒரு கை குழந்தை கண்கள் சொல்லும் பூங்கவிதை.
கன்னம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை. உன்மடியில் நான் உறங்க கண்ணீரண்டும் தான் மயங்க என்ன தவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ. கண்ணனோ.
Raja und Abirami Aingaran auf die Bühne.
வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கணக்கு பரிசோதகர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன் இந்த பரிசுகளை சிறார்களுக்கு வழங்குவதற்காக. இவர்களுக்குரிய பரிசுகளை திருமதி அருள்மதி வசந்தராஜன் வழங்குகிறார்கள். நன்றி. இருந்து வருகை தந்திருக்கிறீர்கள். இன்று நீங்கள் இங்கே பார்த்து ரசித்த விஷயம், மற்றது எங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புவீர்களா? அப்படி ஒன்று ரெண்டு விஷயத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டால் நல்லா இருக்கும். அதுக்காகத்தான்.
மாலை வணக்கம். முன்சர் தமிழர் கலைச்சார விளையாட்டுக் கழகத்தின் பொறுப்பாளராக கடந்த 10 வருடமாகவும் அதற்கு முன் 14 வருடம் பொருளாளராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். எங்கள கழகத்திற்கு இயங்கும் தமிழ் கலைவாணி தமிழ் பாடசாலை 25 வருடமாகவும் நடன வகுப்பு 23 வருடமும் அமலா ஆண்டனி சுரேஷ் அவர்கள் தலைமை நடைபெறுகின்றது. அத்துடன் மிருதங்க வகுப்பு, வயலின் வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கின்றேன். நாங்கள் போன முறை தமிழர் திருநாள் கொண்டாடிய போது இங்கிருந்து அழைப்பு கொடுத்தோம், வந்து சேர்ந்ததால் எங்களுக்கு நல்ல விருந்து உறுதுணையாக இருந்தது. அதே மாதிரி எங்களுக்கும் இன்றைய அழைப்பு 34 வருடத்தை நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள், சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு விஷயம் இங்கே காணுது, வயது, அதாவது பெற்றோர்கள் இன்றைக்கு dance ஆடின சிறப்பாக இருந்தது. அது முதல் முறையாக கண்டிருக்கின்றேன். மிக்க மிக்க சந்தோஷம். என்று சொன்னால் உங்களை பார்த்து பிள்ளைகளும் இன்னும் மேடைக்கு வருவார்கள். பெற்றோர்கள் கொடுக்குற ஊக்கம் பிள்ளைகள் இதில் குறைவாக பல இடங்கள் கவனித்து ஆம்பளை பிள்ளைகள் வந்து குறைவாக பங்கு பெற்றுகிறார்கள். இங்கு இன்று நடனமாடுகிற கூடிய ஆம்பளை பிள்ளைகள் வரவேற்கத்தக்கது. எங்கள் இடத்துல வந்து பொம்பளை பிள்ளை கூடுதலாக எல்லாத்துலேயும் பங்கு பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஆம்பளை பிள்ளை குறைவாக இருக்கிறது. அதை நாங்களும் வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற பல முறை முயற்சி செய்திருக்கின்றோம், முடியாமல் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் மிக்க மிக்க சந்தோஷம். பல புகைப்படங்கள் பெண்கள் ஆடியிருக்கிறாங்க. நிச்சயமாக வரவேற்கக்கூடியதும் சிறப்பாகவும் உள்ளது. இன்னும் சிறப்பாக கொண்டு சொன்ன நாடகங்கள் மற்றது பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளை சேர்ந்து நாடகங்கள் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். நாங்களும் முயற்சி செய்கின்றோம். ஏனென்றால் ஆண் பிள்ளைகள் இப்போது பின்னுக்கு நிற்கிறார்கள், கூடுதலாக பின்னுக்கு நிற்கிறார்கள். பெண் பிள்ளைகள் கூடுதலாக முன்னுக்கு பயின்று கொண்டிருக்கிறார்கள். மேடையும் கூடுதலாக கற்றுக்கொண்டு ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண் பிள்ளைகள் சரியான குறைவு. இப்படி காலத்துக்கு முன்னுக்கு ஆண்கள் கூடுதலாக செய்து கொண்டிருந்தார்கள், இப்போ குறைவாக இருக்கின்றது. ஆக மிக மிக்க நன்றி இந்த நேரத்தை தந்ததற்காகவும். எங்களை 30வது ஆண்டு 7ஆம் தேதி 6ஆம் மாதம் நடைபெறுகின்றது. உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். பாடசாலை 25வது ஆண்டையும் சேர்ந்து கொண்டாட இருக்கிறபடினால உங்கள் எல்லோரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் எனக்கு இந்த மேடையில் பேச தந்ததற்காக நன்றி சொல்கிறேன். எங்களை இங்கே ஓஎஸ்சி டீச்சர் இருக்கிறாங்க. இவங்கள் கிட்டத்தட்ட எங்கள் கழகத்தின் செயலாளராகவும் பாடசாலைக்கும் பொறுப்பாளராகவும் ஆசிரியராகவும் பயின்றிருக்கிறார்கள் கிட்டத்தட்ட 20 வருடமாக. அதற்கு முன் இலங்கையில் ஒரு 500 பிள்ளைகளுக்கு பொறுப்பிலிருந்து ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தவங்கள் ஆரம்ப காலத்தில். அதுக்கு பிறகு கழகத்தின் செயலாளராகவும் இப்போ அதுக்கு முதல் உபத்தலைவராகவும் ஆசிரியராக பொறுப்பேற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் தங்களுடைய சிறிய உரையை பேச வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
அவையிலே அம்மன் சிறுவர்கள் மற்றும் இந்த நிகழ்வுகளை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முன்சர் தமிழர் கலை கலாச்சார விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்களும் எங்களை அழைத்ததற்காக நன்றிகளும் உரித்தாகட்டும். எங்கே உங்கள் கர தட்ட என்னுடைய பேச்சுக்கல்ல, உங்களுக்காக நாங்கள் வாழ்த்திய வாழ்த்துக்களுக்காக. சரி, ஏன் இந்த நாளிலே, அதாவது கிட்டத்தட்ட எங்களுடைய கழகமானது தொடங்கப்பட்டு 30 வருடங்கள் கடந்து வருகிறது. இந்த 30 வருடத்திலும் நாங்கள் இப்பொழுதுதான் உங்கள் முன்பாய் வந்து நிற்கிறோம். பக்கத்திலே முன்சரில் தான் இருந்தோம். எத்தனை கிலோமீட்டர் என்று சொல்லலாமா? 60 கிலோமீட்டரிலே நாங்கள் இப்பொழுதுதான் முதல் முதல் இந்த மேடையிலே வந்து நிற்கிறோம். அதே போல எங்கள் மேடையிலே கடந்த தைப்பொங்கல் விழாவிலே செல்வகுமார் ஜோகராஜா உங்கள் தலைவர், கலைவாணன் பரமசிவம் உங்கள் உபதலைவர், நாத நடராஜா பொருளாளர் உங்கள். இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள், சிறப்பித்தார்கள். ஆகவே அவர்கள் அழைப்பை ஏற்றுத்தான் நாங்கள் இன்று இந்த இடத்திலே வந்திருக்கிறோம். அவர்களுக்கு எங்கள் மனம் உவந்த நன்றிகள். சொன்னது போல என்னை பற்றி ஒரு நிமிடம். இந்த மேடையோடு சேர்த்து பல மேடை கண்டிருக்கிறேன். ஆனாலும் ஆசிரிய பணியிலே இதம் 40வது வருடத்தை பூர்த்தி செய்கின்றேன். இலங்கையிலே ஆசிரியையாக இருந்து ஆனால் 40 வருடத்தை பூர்த்தி செய்திருக்கிறேன் என்றால் எனக்கு அவ்வளவு பெரிய வயதல்ல என்று நீங்கள் நினைப்பீர்கள், வயதுதான். ஆனாலும் பூர்த்தி செய்ய இங்கே, அதாவது புலம் பெயர்ந்து வாழ்கிற தமிழர்கள் எனக்கு தந்த அந்த ஒத்துழைப்பு தான் இன்றும் நான் மேடையில் நிற்கிறேன். அதே போல நீங்களும் தந்திருக்கிறீர்கள், அதற்காக உங்களுக்கு நன்றி. அதே போல எங்களுடைய தலைவர் சுரேஷ் சொன்னது போல ஒரு காரியத்தை இங்கே கண்டோம். இங்கே பெண்கள், உண்மையிலே பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறவள் நான், நன்றாக அழகாக தங்களுடைய உடல்நிலை மறந்து அப்படியாய் பாலிவுட் நடனத்தை வழங்கி இருந்தார்கள். அவர்களுக்கு பெருத்த ஒரு கரகோஷம். அதே போல நல்ல ஒழுங்கமைப்பை காணக்கூடியதாக இருந்தது, நல்ல வரவேற்பை காணக்கூடியதாக இருந்தது, நல்ல உபசரிப்பை காணக்கூடியதாக இருந்தது. அதை எல்லாவற்றுக்கும் மொத்தமாக ஒட்டுமொத்தமாக பிள்ளைகள் அழகான நிகழ்வுகளை வழங்கி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகள். அது மாத்திரமல்ல, நாட்டு நடப்பு இன்றைக்கு இங்கே நடக்கிற காரியங்களை அழகாக சொன்னார்கள் இருவர். அவர்களை 20 வருடத்துக்கு முன்பே எனக்கு தெரியும். ஆனால் இந்த மேடையிலே அவர்களை கண்டது மிக்க சந்தோஷம். அதே போல ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகின்றோம். எங்களுக்கு சுரேஷ் சொன்னது போல 30வது நிறைவு ஆண்டை நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். முடியுமானால் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், முடியுமானால் எங்களுக்கு நிகழ்வுகளை தாருங்கள். விடைபெற்றுக் கொள்கிறோம். அதுபோல எங்களுடைய மகளிர் அணி பொறுப்பாளர், விளையாட்டுத்துறை பொறுப்பாளர், விளையாட்டுத்துறை பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் இந்த மேடையில் ஒரு நிமிஷம் கூப்பிடலாமா? கூப்பிடலாமா? கூப்பிட்டால் அவர்களையும் அழைக்கிறோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் கழகத்தின் பொறுப்பாக இருந்து கொண்டு அவர்களை கீழே வைத்து பார்ப்பது அழகல்லவே.
அவர்களை
ஆகவே குழுவாக நிற்கிறோம். ஒரு நிமிஷம்.
ராஜம் வல்லிபுரம் விளையாட்டு பொறுப்பாளர், திருமதி ஜூலியட் ராஜசிங்கம் மகளிர் பொறுப்பாளர், அவர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்கள் சிறார்களுக்கு பரிசுகளையும் வழங்க இருக்கிறார்கள்.
எங்களை குடும்பமாக அழைத்ததினாலே மன்னிக்க வேண்டும். அவர்களையும் எங்களோடு அழைத்து கொண்டோம். அதே இந்த mathy9 YouTube channel மூலம்தான் நாங்கள் இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிறோம். ஆகவே மதிக்கும் எங்களுடைய நன்றிகள், வசந்தனுக்கும் எங்களுடைய நன்றிகள். அதிலும் எல்லாவற்றிலும் மேலாக கஸ்தூரியை எனக்கு தெரியும். அழகாக மொழிபெயர்ப்பாளராகவோ அல்லது அறிவிப்பாளராகவோ இந்த இடத்திலே கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். கஸ்தூரிக்கும் எங்களுடைய நன்றிகள். இன்னுமாக உங்களுடைய இந்த நிகழ்வுகள் மென்மேலும் வளர்ச்சி பெற தமிழர்கள் புலம்பெயர்ந்து எங்களுடைய கலை, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய மொழி, எங்களுடைய பழக்க வழக்கம், எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய ஒழுக்க நெறிமுறைகளை பிள்ளைகளுக்கு கடத்தி செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து இத்தனை பேரும் விடைபெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் முடியுமானால் எங்களுடைய 30வது நிறைவு ஆண்டிலே உங்களை சந்திக்கிறோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
செல்கின்றேன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இங்கே இன்று வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் முதலிலே வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றேன். சென்ற வருடம்தான் நான் முதல் முறையாக இங்கே நிகழ்ச்சிக்கு ஏதோ ஒரு விதத்தில் அழைக்கப்பட்டு வந்திருந்தேன். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அதை ஒட்டித்தான் இந்த முறை கூடுதலான மக்கள் அங்கிருந்து வர வேண்டும் என்று விருப்பப்பட்டேன். அந்த விருப்பமும் நிறைவேறியது. இதற்கு முதல், அதாவது எனது கணவர் சொல்லியிருந்தார், ஆரம்ப காலங்களில் ரைனி என்று சொன்னால் ரைனையில் நடக்கிற எல்லா புரோகிராமுக்கும் கூடுதலாக வருவார்களாம் என்று கூறியிருந்தார். அதற்கப்புறம் என்ன நடந்ததோ ஏதோ தெரியவில்லை, அது விடுபட்டு விட்டது. இனிமேல் அது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் அந்த சந்திப்பு, அதாவது இங்கே நடக்கும்போது முன்சர் இலிருந்து அந்த மன்றமும், அங்கு நடக்கும்போது இங்கே ரைனையிலிருந்து இந்த மன்றத்தாரும் அனைத்து மக்களும் அழைக்கப்பட்டோ போயிட்டு வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன், விருப்பப்படுகின்றோம் எல்லாரும். அப்போதான் ஒரு வளர்ச்சி, ஒரு ஒற்றுமை நிலவும் என்று கூறிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். என்றால் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறதாக இருக்கின்றது. கதைத்து கொண்டு போனால் கதைத்து கொண்டே போகலாம். எல்லோரையும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு, அதாவது எங்களோட 30வது ஆண்டு விழா அவர்கள் சொன்னது போல, தலைவர் செயலாளர் சொன்னது போல, உங்களை கூடியளவு கட்டாயப்படுத்த முடியாது. அன்பாக எல்லாரையும் வேண்டிக் கொள்கின்றேன். நேரம் கிடைத்தால், மனம் இருந்தால் இடம் ஒன்று. எனவே நேரம் ஒதுக்க முடியுமானால் ஒதுக்கி அதுக்கு வருகை தந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். மிக்க நன்றி.
நன்றிகள். நன்றிகள். மகளிர் பொறுப்பாளர் வழங்கிக் கொள்வார். சிங்கம் அவர்கள் மகளிர் துறை பொறுப்பாளர் வழங்கிக் கொள்வார்.
எங்களது நன்றிகளும் பாராட்டுகளும். தொடர்வது.
ஆடியதை பார்த்து நீங்கள் அனைவரும் கைதட்டி மகிழ்ச்சி அடைந்ததை இட்டு நாங்களும் மகிழ்ச்சி அடைகின்றோம். மற்றது இதில் எனக்கெல்லாம் வயசு 57. நாங்களே இதில் ஏறி வந்து ஆடுறோம் என்றால் இந்த இளம் வயது ஆட்கள் எல்லாரும் எங்கே போயிட்டீங்கள்? அப்போ அடுத்த வருஷம் நீங்கள் ஏறி ஆடினா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்காகத்தான் நாங்கள் ஏறி இதில் ஆடி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இளம் வயது ஆட்களை ஒருக்கா வந்து அது நாங்கள் இருந்து ரசிக்க வேண்டிய நேரத்தில் நான் இருக்கின்றோம். மாறி இதை செய்தால் நல்லமென்று நான் நினைக்கிறேன். நன்றி.
எல்லாரும் வந்திருக்கிறீங்க. அது முக்கியமாக சுரேஷ் மாமா வந்திருக்கிறார். தெரியும், நான் மின்சில் போய் தான் dance பழகிறேன், பழகி கொண்டு இருக்கிறேன், பழகினான். இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கும் ரைனையும் மின்சரும் தான் காரணம். அதுவும் இன்னும் சொல்ல வேண்டியது என்னென்னா, மின்சர் விளையாட்டு கழகத்தின் எனது நண்பிகளும் இந்த மேடையிலே சங்கத்து ஆண்டு விழாலையும் ஆடி இருக்கிறாங்க. அவங்களோட பேர்களையும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது தன்யா, மீரியாம், லகிஷா, சாந்தினி, மிவிஷா எல்லாரும் இங்கே ஆடி இருக்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்ததுக்காகவும் எல்லாருக்குமே தெரியும், ஆனால் உங்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக இன்னொருக்கா சொல்ல நான் விருப்பப்படுறேன். அதே மாதிரி என்ன ஆசிரியர் எல்லாருக்கும், பெற்றோர், செல்வாண்ணா இங்கே எல்லாம் எனக்கு முயற்சி தந்திருக்கும், என் பிள்ளைங்க என்னை ஊக்குவித்திருக்கும் எல்லாத்துக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அழைக்கிறோம்.
மகளிர் செயற்பாட்டாளர், ஒரு செயற்பாடு கொண்டவர். அவரை நாங்கள் இந்த இடத்தில் நன்றியோடு பார்க்கின்றோம். நன்றி. அவருடைய தளத்தை தர முடிந்திருந்தது. நாங்கள் மகளிர் சந்திப்பு என்று சொல்லி அடிக்கடி வைத்துக் கொள்வோம்.
அனைவருக்கும் எனது வணக்கம். கலை நிகழ்ச்சிகளை செய்து எங்களை மகிழ்வித்தவர்களுக்கும், கலை நிகழ்ச்சிகளை பழக்கி கொடுத்த ஆசிரியர்களுக்கும், கலை பிரியர்களுக்கும் எமது நன்றிகள்.